Maya three sixty நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நவம்பர் மாதத்தினுடைய ராசி பலனை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அன்பு ரிஷபராசி நேயர்களே வணக்கம். ராசி அதிபதியான சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறார் என்று கவலைப்படாதீர்கள். அவர் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். கேது பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் நீச்சம் பெற்று இருந்தாலும் அவர் கார்த்திகை மாதம் என்று சொல்லக்கூடிய நவம்பர் பதினேழு அன்று விருச்சிகராசி மண்டலத்திற்குள் வந்து விடுவார். ஏழாம் இடத்தில் செவ்வாய் பகவான் புத பகவானுடன் இணைந்திருக்கிறார். இரண்டாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியும் இணைந்திருக்கிறார். தர்மகர்மாதிபதியான சனி பகவான் லாபஸ்தானத்தில் வக்கரம் பெற்றிருக்கிறார். அதே நேரத்தில் கர்மஸ்தானத்தில் ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இந்த ஒரு அற்புதமான தருணத்தில் நீச்சம் பெற்ற சுக்கிரன்கிற ஒரே ஒரு பயம்தான் உங்க மனசுல பெருசா போயிட்டுருக்கும். இந்த நீச்சம் அல்லது உச்சம் என்பதை சில நேரத்தில் எடுத்துக்கணும், சில நேரத்தில் எடுத்துக்க கூடாது. இப்போ இரண்டாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியும் சேர்ந்திருக்கிறாங்க. திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமணத்திற்கான ஒரு ஒரு நல்ல சு சுப செய்திகள், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், இந்த குடும்பத்தில் உள்ளவர்களுடன் ஒரு சந்தோஷம், ஒரு நெருக்கம், இதெல்லாம் வரப்போகுது. கணவன் மனைவியிடையே நல்ல நெருக்கம் இருக்கும். அதே நேரத்தில் அரசு அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த உங்களுடைய நெருக்கடிகள் குறையும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக சில பிரச்சனைகள் வரலாம், பயப்படக்கூடாது. ஆனால் மூத்த சகோதர சகோதரி வழியே லாபங்கள் இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகள் அவ அல்லது அவர்களுடைய சொ குடும்பத்தில் உள்ளவர்கள் மூலமாக உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கும். தொழில் ரீதியான சில முன்னேற்றங்களை காண்பீர்கள். தொழிலில் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான விஷயத்தை நீங்கள் செய்வீங்க. அப்போ இளைய சகோதர சகோதரிக்கிட்டே நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நமக்கு நன்மையை கொடுக்கும். அதே நேரம் கேது பகவான் என்று சொல்லக்கூடியவர் நான்காம் இடத்து சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்மளுடைய ஆசை அபிலாஷைகளை வெளியில் காமிச்சிக்காமல் இருப்பீங்க. ஆனால் குடும்பத்தில் நீங்கள் பேசும் பொழுது அந்த ஆசை அபிலாஷைகளை காமிக்கணும். நம்மளுக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா நம்ம கேட்டால் தான் நம்மளுக்கு கிடைக்கும். சில நேரங்களில் நாம் கேட்கறதே இல்லை. இதுதான் நம்மளுடைய ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ அப்போ நம்ம கேட்கணும். கேட்டால் தான் நம்மளுக்கு சில விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
அதே நேரம் இந்த ஆறாம் இடத்திற்கு அதிபதியும் லக்ன அதிபதியும் அல்லது ராசி அதிபதியும் சுக்கிர பகவானாக இருந்து நீச்சம் பெறாருங்கிற ஒரு பயம் உங்கள் மனசில் இருந்தால் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு போங்க. ஏதாவது ஒரு மில்க் ஸ்வீட்டு அது மாதிரி ஏதாவது வாங்கிட்டு போயிட்டு அந்த கோவில் நைவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த அங்கே வரக்கூடிய பெண்களுக்கு வெள்ளிக்கிழமையோ ஏகாதசி திதியிலையோ அங்கே வரக்கூடிய பெண்களுக்கு அந்த ஸ்வீட்டை கொடுங்க. உங்களுக்கு இந்த சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. அம்பாளை நல்லா பிடிச்சிக்கோங்க. இது ஒரு லாபகரமான மாதம் என்கிறதுனால நாம் கொஞ்சம் அச அசால்ட்டாக இருக்காமல் கொஞ்சம் ஸ்ரத்தையோட சில காரியங்களை நாம் பயணித்தா நமக்கு வெற்றி கிடைக்கும். வீண் மன பயத்தை விட்டுவிடுங்கள். நன்றி, வணக்கம்.